கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்கிறது, யாக்கோபு 1:8 இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு இரண்டு மனதோடு கூட நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோம். விசுவாசத்தோடு கூட நாம் காரியங்களை செய்வதை விட்டுவிட்டு விசுவாசம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நாம் கடந்து செல்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் தேவனிடத்திலிருந்து நாம் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் தேவனை பின்பற்றுகிறவர்களாக காணப்பட வேண்டும். இந்த உலகத்தினுடைய வழக்கத்திற்கும் உலகம் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியங்களுக்கும் நாம் விலகி இருந்து தேவன் மேல் விசுவாசமாய் நாம் இருக்கிற போது நிச்சயமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். தேவன் நமக்கென்று சொல்லி வைத்திருக்கிற எல்லா மேன்மையான காரியங்களையும் இன்றைய நாளிலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையினாலே தேவன் மேல் நம்முடைய கண்கள் நோக்கமாய் இருப்பதாக. ஆமேன்.